வணக்கம். இன்னைக்கு நான் பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சுப்ரீம் கோர்ட் உத்தரவு எதிரொலி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் விழா. பொன்முடி மீண்டும் அமைச்சரானார். கவர்னர் ஆர் என் ரவி பதவி பிரமாணம் செய்து வைத்தார். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இருபத்தி எட்டாம் தேதி வரை அமலாக்கத்துறை காவல். டெல்லி கோர்ட் உத்தரவு. பிளஸ் டூ தேர்வு நிறைவு. விடைத்தாள் திருத்தும் பணி ஒன்றாம் தேதி தொடங்குகிறது. கண் கலங்கியபடி பேருந்து சென்ற மாணவ மாணவிகள். டெல்லி முதல் மந்திரி கெஜ்ரிவால் கைதுக்கு கண்டனம். நாடு முழுவதும் ஆம் ஆத்மி கட்சியினர் போராட்டம். கவர்னரை நியமிக்கும் போது முதலமைச்சரை கலந்து ஆலோசிக்க வேண்டும். குடும்பத் தலைவிக்கு மாதம் மூன்றாயிரம் ஊக்கத்தொகை. அதிமுக தேர்தல் அறிக்கை வெளியீடு. சுப்ரீம் கோர்ட்டில் சந்திரசேகர ராவ் மகளுக்கு ஜாமீன் மறுப்பு. ரிஷிவந்தம் அருகே அமைச்சர் ஏவாவேலு காரில் பணம் பரிசுப்பொருட்கள் கொண்டு செல்லப்படுகிறதா? தேர்தல் பறக்கும் படை சோதனையால் பரபரப்பு. நாற்பது லட்சம் லஞ்சம் வாங்கி கைதான அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரிக்கு ஜாமீன். திண்டுக்கல் கோர்ட் உத்தரவு. உரிய ஆவணங்கள் இல்லாததால் வேனில் கொண்டு செல்லப்பட்ட இருபதரை லட்சம் ஆடைகள் பறிமுதல். முன்னாள் எம்எல்ஏ மகனிடம் இருந்து பணம் சிக்கியது. முதலீட்டிற்கு அதிக வட்டி தருவதாக கல்லூரி முதல்வரிடம் அறுபத்தி ஆறே கால் லட்சம் மோசடி. தம்பதி உட்பட மூன்று பேர் மீது வழக்கு. இரண்டு நாள் பயணமாக சென்றார். பிரதமர் மோடிக்கு பூட்டான் அரசின் உயரிய விருது மன்னர் வழங்கி கௌரவித்தார். தாளவாடி அருகே தோட்டத்துக்குள் புகுந்து காட்டு யானைகள் அட்டகாசம். இருநூறு வாழைகள் சேதம். குண்டேரிப்பள்ளம் அணையில் இருந்து தண்ணீர் திறப்பு. இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் பாசன வசதி பெறும். ஈரோட்டில் இரண்டு வாலிபர்களிடம் இருநூத்தி எழுபது மதுபாட்டில்கள் பறிமுதல். சிவன் கோவிலில் பிரதோஷ வழிபாடு. கவர்னர் மாளிகையில் இருந்து பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறேன். தோல்வி பயத்தால் மோடிக்கு தூக்கம் வரவில்லை. திருச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. உரிய ஆவணம் இல்லாததால் பெட்ரோல் விற்பனை நிலைய உரிமையாளர் உட்பட ஐந்து பேரிடம் நாலே முக்கால் லட்சம் பறிமுதல். பாரதிய ஜனதா இரண்டாவது பட்டியல். விருதுநகரில் ராதிகா போட்டி. ஈரோடு தொகுதியில் ஒரே நாளில் நான்கு சுயேட்சைகள் வேட்புமனு தாக்கல். தேமுதிக வேட்பாளர்கள் அறிவிப்பு. விருதுநகரில் விஜயகாந்த் மகன் களம் காண்கிறார். நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம். தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. நாடாளுமன்ற சட்டசபை தேர்தலில் ஒடிசாவில் பாரதிய ஜனதா தனித்து போட்டி. பிஜு ஜனதா தளத்துடன் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வி. நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா காங்கிரஸ் எட்டு தொகுதிகளில் நேரடி போட்டி. விளவங்கோடு இடைத்தேர்தலிலும் மல்லு கட்டுகின்றன. பாமக வேட்பாளர் பட்டியல் வெளியீடு. தருமபுரியில் சௌமியா அன்புமணி போட்டி. கடலூரில் தங்கர் பச்சான் களம் இறங்குகிறார். ஈரோடு ஸ்ரீபெரும்புதூரில் போட்டியிடும் தமாக வேட்பாளர்கள் அறிவிப்பு. தமிழகத்துக்கு முப்பத்தி ஒன்பது தேர்தல் பொது பார்வையாளர்கள், இருபது போலீஸ் பார்வையாளர்கள் இருபத்தி ஆறாம் தேதி வருகை. தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். சென்னையில் கோலாகல விழா. கண்கவர் கலை நிகழ்ச்சியுடன் தொடங்கியது ஐபிஎல் கிரிக்கெட். ஐபிஎல் கிரிக்கெட்டில் சென்னைக்கு எதிரான தொடக்க ஆட்டத்தில் பெங்களூரு அணி நூற்றி எழுபத்தி மூன்று ரன்கள் சேர்ப்பு. பீகாரில் விபத்து. புதிதாக கட்டப்பட்டு வந்த பாலம் இடிந்து விழுந்து தொழிலாளி பலி. பெங்களூரு ஓட்டல் குண்டுவெடிப்பில் திடீர் திருப்பம். சென்னை விடுதியில் தங்கியிருந்த இரண்டு பேருக்கு வலைவீச்சு. தொப்பி மூலம் துப்பு துலக்கியதாக பரபரப்பு தகவல்கள். மதுபான கொள்கையை உருவாக்க வேண்டாம் என அரவிந்த் கெஜ்ரிவாலை எச்சரித்தும் அவர் கேட்கவில்லை. அண்ணா ஹசாரே கருத்து. டூ ஜி முறைகேடு வழக்கு சிபிஐ மேல்முறையீட்டு மனு விசாரணைக்கு ஏற்பு. டெல்லி கோர்ட் தீர்ப்பு.
இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.